கைத்தட்டு சத்தம் அங்கே கேட்கட்டுமே. எல்லாம் ஜோரா கைத்தட்டுங்கம்மா, எல்லாம் ஜோரா கைத்தட்டுங்க.
சாமி,
ஐயா,
தாங்கள் எதை நோக்கி பயணம்?
நான் எங்கள் அண்ணன் நித்யானந்த நோக்கி கைலாசா போறேன்.
தயவு செய்து திரும்பி வந்து விடாது,
தனிநாடு தனித்தீவு.
அப்படியே போயிரியா.
சரிங்க.
Hello hello, அந்த தூங்குறவர்களை எழுப்புங்க, ஆறவர் படுத்துங்க.
hello.
ஏன்னா கூட்டம் குறைவாக இருந்தாலும் இன்னைக்கு அகில உலகமெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு மதுரை பாண்டிமுனி கோயிலும் உங்களுக்கும் தெரியும். இதே நாடகத்தை எத்தனை தடவை நீங்க தான் பார்க்கறது. இருந்துட்டாலும் அவருடைய அருளாகப்பட்டது துண்டு தொட்டு துண்டாக ஒன்றுக்கு மேல ஒன்றாக தொட்டு போயிட்டு இருப்பாங்க. ஒரு குடியில மட்டும்தான் இருப்பாங்களா? இல்லையா?
ஆமா,
ஒரு குடியை விட்டு மற்றொரு குடியை தேடி போறவங்க.
நிச்சயமாக.
யார் குடியை தொட்டிருக்கிறாங்க, யார் யார் மேல இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியுடைய நீதி இருக்குன்னு அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லி அழைப்போம்.
ம்.
என்னையா?
டேய் ஏய்
அந்த மதுரை மண்ணில அந்த மதுரை பாண்டிமணிக்கு முன்னோடியா வாழ்ந்தாலும் இருவர் சேர்ந்து வாழ்வோம், இறந்தாலும் சேர்ந்து இருவர் இருப்போம் என்று சபதம் எடுத்த சத்திய மன்னனாகலே.
ஆ சரி. டேய்,
அந்த சத்தியத்தினுடைய நீதி இருக்கிறது உண்மையினா அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியில் இருக்கிற ஆள் எங்க?
உண்மையினா எங்கே ஓடி?
வா.
டேய்
இந்த வெள்ளச்சாமி கதையை படிக்கிறேன்.
சரி,
இந்த வெள்ளச்சாமிக்கு இருக்கிற ஆளு வா பார்க்கலாம்.
எங்கே? ஆஹா ஆஹா.
மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி, எனக்கு மானாமதுரை சேவல் கட்டான்.
வெள்ளச்சாமி
அட மதுரை கடை சந்தனமா, அட மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, இந்த சண்டாள வெள்ளச்சாமிக்கு மானாமதுரை சேவல் கட்டான்.
ஆஹா வெள்ளச்சாமி, நான் தைக்கத்தி கள்ளனடா, நான் தைக்கத்தி கள்ளனடா, தைக்கத்தி கள்ளனடா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் தென்னாட்டு வீரனடா.
சாமி தெக்கத்தி கல்லனடா,
ஏய்
தெக்கத்தி கல்லனடா, தெக்கத்தி கல்லனடா,
ஆஹா,
தென்னாட்டு வீரனடா.
எனக்கு யானை மழை ஒத்த கடை, யானை மழை ஒத்த கடை, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சிட்டாம்பட்டி.
சாமி எனக்கு ஆனமலை ஒத்த கடை, ஆனமலை ஒத்த கடை, இந்த சந்தான வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சக்கமட்டி.
ஆஹா, நான் சக்கமட்டி எல்லையிலே அம்மன சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி சமத்தழகே நான் புறந்தேன்.
வெள்ளச்சாமி சக்கமட்டி எல்லையிலே, சக்கமட்டி எல்லையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு சமத்தலகாய் பிறந்தவன்டா.
வாடா வெள்ளச்சாமி அம்மனா உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமா வாழ்ந்தவனா.
சாமி உசிலம்பட்டி சீமாயிலே, உசிலம்பட்டி சீமாயிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு சமத்தலகாய் பிறந்தவன்டா.
டேய் ஆஹா அடடா மதுர கடே கண்ணனுக்கு சந்தனம்மா சந்தனம்மா அட சந்தனம்மா மானா மதுரை வெள்ளச்சாமி சேவை கட்ட
மதுரை கடை
எனக்கு சந்தனமா சந்தனமா மதுரை எனக்கு சேவல் கட்டா
சந்தனமா அட சந்தனமா அதற்கு தீதா வெள்ளச்சாமிகள் என்னடா நான் கள்ளனடா தென்னாட்டு வெள்ளச்சாமி வீரனடா
கல்லனடா கல்லனடா கட்டிதா சண்டாள கல்லனடா கல்லனடா தென்னாட்டி வெள்ள சாமி வீரனடா.
கள்ளனடா கள்ளனடா மழை சண்டாள ஒத்த கடே அந்த ஒத்த கடே அருகருக்கும் எனக்கு சித்தம்பட்டி
ஒத்த கடே ஒத்த கடே ஏய் ஆனமலை சண்டாள ஒத்த கடே ஒத்த கடே அருகிருக்கும் சண்டாள சக்கம்பட்டி
ஒத்த கடே அட ஒத்த கடே சக்கம்பட்டி வெள்ளச்சாமி இளையில இளையில சமத்தலகை வெள்ளச்சாமி பிறந்தவனமா
சீமையிலே சீமையிலே சக்கம்பட்டி சண்டாள சீமையிலே சீமையிலே சண்டாள பிறந்தவனா
இளையிலே இளையிலே உசிலம்பட்டி சண்டாள சீமையில சீமையிலே அவையரமா வெள்ளச்சாமி வாழ்ந்தவனா
சீமையிலே சீமையிலே உசிலம்பட்டி சண்டாள சீமையிலே சீமையிலே சண்டாள
சீமையிலே சீமையிலே
சண்டாள வந்தவன்டா.
பிறந்தவனா
யானமழ ஒத்த கடை எனக்கு அருகருக்கோ சுட்டம்பட்டி
யானமால ஒத்த கடை
கடை எனக்கு அருகிருக்கும் சக்கம்பட்டி.
சக்கம்பட்டி எல்லையிலே நானும் சமத்தழகை பிறந்தவனா. குண்டூசி விழுந்தா கூட வேமா சத்தம் கேட்ட மண்ணிலை மண்ணிலை இவ்வளவு அமைதியா இருந்தா சாமி வருமா? சாமி வருமா?
எல்லாம் ஜோரா கைதட்டுங்கம்மா.
கைதட்டி அரை வர
இருகை தட்டுனா தானமா ஓசை ஓசை. நாங்க மட்டும் பாடுனா சாமி வந்துருமா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மேல சாமி வந்து ஆடிட போடான்னு கட்டவரில் இறுக்கி உண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க எல்லாரும்.
வர்ற தெய்வத்தை வான்னு நினைச்சா தான் குடியை தேடி வரும். தெய்வம் வந்தா தான் குடியை காக்கும். சாமி வர வேணாம்னு நினைச்சிட்டோம்னா என்னைக்கு தெய்வம் நம்ம கிட்ட வராதம்மா. தெய்வத்தை நினைச்சு உட்காருங்க. ஆறவரை படுத்தினாலே போதும், அருள் வந்துடும் தன்னால. இந்த தலையில ஓட்டுருக்க முக்காடு எடுங்க ஆத்தா, உள்ளெல்லாம் மணி பெய்யல, பயப்படாதீங்க. கொஞ்ச நேரம் முக்காடு எடுத்து கை தட்டி ஆறவரை படுத்துங்க. இளைஞர்கள் நிக்கிறவங்கள முன்னாடி வாங்க, கொஞ்சம் விசில் அடிங்கப்பா, ஆறவரை கொடுங்கப்பா. உங்களை நம்பி வந்திருக்கப்பா. எல்லாரும் தூங்குறீங்களே, எந்திரிச்சு உட்காந்து விசில் அடிக்கலாம் இல்ல?
அட எந்திரிங்க சாமி.
விசில் அடிச்சு ஆறவரை கொடுங்க ஐயா. என்ன கூட்டம் இன்னைக்கு ரொம்ப கம்மியா இருக்குது. ஆனா நாங்க விட மாட்டோம்.
ஆமா,
சக்கம்பட்டியில நாம் பிறந்திருந்தாலும் எப்படி ஒரு பேர் புகழோட வாழ்ந்தேன், எப்படி எல்லா புகழ் பெற்று நான் வளர்ந்தேன்,
பிறந்திருந்தாலும் எப்படி சாமி, எப்படி வெள்ளச்சாமி.
அடனா ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியமா பிறந்தவனா.
வெள்ளச்சாமி ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, சண்டாள வெள்ளச்சாமி ஓவியமாய் பிறந்தவன்டா.
டேய் வெள்ளச்சாமி நான் செம்பாகி பெற்றெடுத்த, செம்பாகி பெற்றெடுத்த இந்த சண்டாள பாவி நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
செம்பாய் பெற்றெடுத்து, செம்பாய் பெற்றெடுத்து
டேய்
செல்லமாக வெள்ளைச்சாமி.
அட நான் சேதுபதி பெற்றெடுத்த, சேதுபதி என்றெடுத்த
ஆமா,
இந்த சண்டாள பாவி நான் கள்ள மகே வெள்ளச்சாமி.
இந்த சேதுபதி எடுத்து, சேதுபதி எடுத்து
டேய்
கள்ளர் மகே வெள்ளைச்சாமி.
எனக்கு காட கொடுக்க கத்திலே ஐயா எனக்கு காட கொடு கக்கத்திலே, காட கொடு கக்கத்திலே, அட எனக்கு கையம்போதா பக்கத்திலே,
எனக்கு காட
ஓடி வாடா டேய் வெள்ளச்சாமி.
வாடா
எனக்கு காட காட கூடு கக்கத்திலே, எனக்கு கையம்போதா பக்கத்திலே.
தூங்கிட்டியா? ஆட்ட களைச்ச விட வாங்கலாம். அம்மன கபதாரி கூடெடுத்து, கபதாரி கூடெடுத்து இன்னைக்கு கட்டழகே ஓடிவாரி.
கவுதாரி கூடடுத்து, கவுதாரி கூடடுத்து
டேய்
கட்டழகே ஓடிவாரே.
அம்மன ஒருத்திக்குத்தான் சண்டால ஒரு மகனா, வெள்ளச்சாமி ஒரு மகனா, நான் ஒரு மகனா, நான் ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
ஒரு மகனா, ஒரு மகனா,
அட ஒரு மகனா, நான் ஒரு
ஓரியப்பாய் சண்டாள பிறந்தவனா.
சம்பாகிதா சண்டாளி வெற்றெடுத்த நான் வெற்றெடுத்த நான் வெற்றெடுத்த செல்லம் மகே சண்டாள வெள்ளச்சாமி
எடுத்த
செம்மாயிதா சண்டாள பெத்தெடுத்த பெத்தெடுத்த செல்லமகே சண்டாள வெள்ளச்சாமி.
நான் வெற்றெடுத்த அட வெற்றெடுத்த சேதுபதி சேதுபதி வெற்றெடுத்த மன்னன் வெற்றெடுத்த நான் வெற்றெடுத்த அந்த கள்ளர் மகே சண்டாள வெள்ளச்சாமி.
சேதுபதி சேதுபதி
ஏய் நான் வெற்றெடுத்த வெற்றெடுத்த
பெத்தெடுத்த பெத்தெடுத்த கள்ளர்மாகி சண்டான வெள்ளைச்சாமி
காடக்கூடு காடக்கூடு கக்கத்திலே வெள்ளச்சாமி கக்கத்திலே கக்கத்திலே அட கையம்புதா எனக்கு பக்கத்திலே.
கத்திலே கத்திலே
பொறுமை பொறுமை, கீழே வந்துருதா சாமி.
போச்சு சாமி. ஐயோ மேடை தாங்காது சாமி. ஐயோ பெட்டி.
அட வாங்க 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 வாங்க,
அட ஆத்தா புடிங்க ஆத்தா, புடிமா புடிமா நில்லு தாத்தா.
கீழே கீழே இறக்கி விடுங்க. கீழே கீழே வந்துரு சாமி சாமி. அப்புறம் காலையில எங்களை பிடிச்சி கட்டி வச்சுருவாங்க ஊர்ல. பொறுமை, கீழே இருந்து ஆடு. இருந்து ஆடு. உன் கூட்டாளிங்களை தூக்கிட்டாங்களா? ஆளை கிளச்சி விடு பார்க்கலாம்.
கிளப்பிவிடு.
ஆளை விரட்டி விடு, விரட்டி விடு. அட காடக்கூடை காடக்கூடை கக்கத்திலே வெள்ளச்சாமி கக்கத்திலே கக்கத்திலே கையம்புதா எனக்கு பக்கத்திலே.
கத்தில கத்திலே அட காடக்கூடு காடக்கூடு கக்கத்திலே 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 அட கையம்புதான் சண்டாள பக்கத்திலே.
கக்கத்திலே கக்கத்திலே நான் கபுதாரிதான் வெள்ளச்சாமி கூடடுத்து சண்டாள கூடடுத்து நான் கூடடுத்து நான் கட்டழகே வெள்ளச்சாமி ஓடிவாரு.
கூடெடுத்து கூடெடுத்து அட கவுதாரிதான் சண்டாள கூடெடுத்து கூடெடுத்து கட்டழகே சண்டாள ஓடிவாரி.
கூடடுத்து கூடடுத்து காடக்கோடு கக்கத்திலே எனக்கு கையம் பூதா பக்கத்திலே.
காடக்கூடு கக்கத்திலே எனக்கு கையம்பூதான் பக்கத்திலே.
கபதாரி கூடெடுத்து நானும் கள்ளர் மகே ஓடிவாரே. அப்படி இந்த வெள்ளச்சாமி காடை கூட எடுத்துக்கிட்டு கவுதாரி கட்ட கையில தூக்கிக்கிட்டு
எடுத்துக்கிட்டு
சரி
அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ளேயே சண்டாளி நான் பார்க்க போவனே.
பார்க்க போறப்போ
ஓஹோ எம்பிட்டு போதங்க
எம்பிட்டு ஒரு குடிபோதையில போவேன்.
எப்படிப்பட்ட போத
டேய், நான் எப்பேற்பட்ட குடியார பேர் தெரியுமா?
எப்படி?
தெரியுமியா?
ஒரு வாரத்துக்கு அண்ணன் இல்லாம செவனு படுத்து கிடப்பேன்.
சரி,
ஆமா
ஆனா ஒரு நாள் பொழுது
பொழுது
சரி.
ஒரு மணி நேரம் எது இல்லாம இருந்தாலும் நானு டேய் சாராயம் இல்லைன்னா இந்த உசுறு மிஞ்சமா, இந்த உடம்புல ஓடுறது ரத்தமா?
நேரம் எது எதுங்க? ஆஹா இல்லையா? அம்பிட்டு சாராயம்ங்க
ஏய் ரத்தமா,
அம்புட்டு குடியார நானு.
முன்னாடி
டேய் மோசமான குடியார.
தெரியுமே.
கிள்ளியில சண்டாள சாராயமா எனக்கு சாராயம்மா சாராயம்மா அடங்கெழுத்தி மினி எனக்கு புரியறிய.
ஏ சாராயம்மா, ஏ சாராயம்மா, அட கிண்டியிலே கிண்டியிலே சாராயம்மா, சாராயம்மா, ஏ சாராயம்மா, அட கெளுத்தி மீனு உனக்கு பொறுகரியா.
ஏய் சாராயம்மா அட சாராயம்மா வட்டியிலே எனக்கு சாராயம்மா சண்டால சாராயம்மா சாராயம்மா அட வாழமீ எனக்கு ஒரு வளடமா.
சாராயமாம் சாராயமாம்
வட்டியிலே வட்டியிலே சாராயமா சாராயமா ஏ சாராயமா அட வாழ மீனு உனக்கு வருவதடா.
ஏய் சாராயம்மா சாராயம்மா நான் கஞ்சா குடி வெள்ளச்சாமி போதையில சண்டால போதையில நான் போதையில்ல கட்டழகை வெள்ளச்சாமி தான் நடந்த
போதையிலே போதையிலே
அட கஞ்சா குடி அடடா போதையிலே
போதையிலே
போதையிலே நான் போதையில
போதையிலே அட கட்டழகே சண்டாளா ஓடி பாரு.
இன்னியிலே சாராயம்மா எனக்கு எழுத்து மீனு பொரியலட.
கிண்டியிலே சாராயமா எனக்கு கெளுத்தி மீனு வருகரியா.
வருகரியா.
ஏய் வட்டியிலே சாராயம்மா எனக்கு வாழ மீனு வருவலடா. அப்படி தினமும் ஒரு போதையில் இருக்கக்கூடிய ஆளு நானு.
ஆ சரி சரி.
எங்க கதையை சொன்னா போதுமா?
பிறகு
வெள்ளச்சாமி கதையை படிச்சா போதுமா?
வேற என்னங்க?
போதுமா?